இவர் என்ன பண்ணி கிழிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு இவருக்கு ப்ரொமோஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இப்படி வந்து நம்ம பாகிஸ்தானை பார்த்து கேட்குற மாதிரி தான் பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக நாங்கள் போரில் வின் பண்ணிட்டோம்னு சொல்லி ஊரை ஏமாத்துறதுக்காண்டி பல வேலைகள் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த பிரச்சனையில இந்தியா கிட்ட பாகிஸ்தான் எம்புட்டு அடி வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு அடி வாங்கிட்டாங்க. ஆனா எவ்வளவு அடி வாங்கினாலும் திருந்தாம இந்த போர்ல நாங்க தான் வெற்றி பெற்றோம், வெற்றி வெற்றி வெற்றின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் விக்டரி ஸ்பீச்லாம் வந்து கொடுத்தாரு. அவர் அந்த மாதிரி பேசிட்டு உலகம் நம்பிருமா? இவங்க எந்த அளவுக்கு இந்தியா கிட்ட பெருத்த அடியை வாங்கினாங்கன்னு சொல்லிட்டு ஊருக்கே வந்து தெரியும். இப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் இப்போ வந்து ஊரை ஏமாத்துறதுக்காண்டி ஒரு சில புது வேலைகளை வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. என்னன்னா, பாகிஸ்தான் இராணுவ தளபதியான அசீம் முனீருக்கு வந்து பாகிஸ்தான் இராணுவத்தில் உள்ள உயரிய பதவியான ஃபீல்ட் மார்ஷல் பதவியை வந்து கொடுக்க போறாங்களாம். இப்போ இந்த ஒரு விஷயத்த பாகிஸ்தான் அரசாங்கமே அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஆமா, இவர் வந்து இந்தியாவுக்கு எதிராக நல்லா வந்து செயல்பட்டிருக்காரு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில பிரச்சனை வரும்போது இவர் எக்கச்சக்கமான விஷயங்களை வந்து பண்ணியிருக்காரு. அதனால இவரை கௌரவிக்கும் விதமா நாங்க வந்து இவருக்கு ஃபீல்ட் மார்ஷல் பதவியை வந்து கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இதுதாங்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. நான் பாகிஸ்தான் இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் ஃபீல்ட் மார்ஷல் பதவி அப்படின்றது ஒரு சாதாரண பதவி கிடையாது. பாகிஸ்தான் இராணுவத்தில் இருக்கிற மிகப்பெரிய உயரிய பதவினா இது ஃபீல்ட் மார்ஷல் பதவி தான். இதுக்கு முன்னாடி ஒரே ஒருத்தருக்கு தான் வந்து இந்த ஒரு பதவியை வந்து கொடுத்துருக்காங்க. முகமது ஆயிப் கானுக்கு தான் வந்து இந்த ஒரு பதவி வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து அசீம் முனீருக்கு தான் ரெண்டாவது நபரா இந்த ஒரு பதவி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பதவி வந்து அசீம் முனீருக்கு கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வந்து இவர் 5 ஸ்டார் ஜெனரலாக வந்து அழைக்கப்படுவார். அந்த அளவுக்கு பாகிஸ்தான்ல இது ஒரு முக்கியமான பதவிங்க. இப்ப இவருக்கு இந்த மாதிரி பதவி கொடுத்தவுடனே இங்க உள்ள இந்தியர்கள் வந்து மாத்தி மாத்தி ட்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னப்பா இது, அவரே அவருக்கு பதவி கொடுத்துக்குவாரா, இவர் என்ன பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு இவருக்கு பதவி வந்து கொடுத்துருக்காங்க. இவரே வந்து நம்ம இந்தியா பாகிஸ்தானோட ஏர்பேஸ் அட்டாக் பண்ணும்போது இவர் வந்து பதுங்கு குழியில பதுங்கி இருந்தாரு, இவர் எங்கேயோ நாட்டை விட்டு ஓடி போயிட்டாரு அப்படின்ற மாதிரி தகவல் வந்துட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது இவர் போய் சாதனை பண்ணிட்டாருன்னு இவருக்கு அவார்டு கொடுக்குறாங்களே, இதெல்லாம் வந்து என்னதான் நினைக்கிறதுன்னு நிறைய பேர் கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல ஒரு சில பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தப்பா சொல்லிட்டாங்க, அசீம் முனீருக்கு ஃபீல்ட் மார்ஷல் பதவி கொடுக்கக்கூடாதுப்பா, ஃபெயிலர்டு மார்ஷல் பதவி தான் வந்து கொடுக்கணும். ஏன்னா இவர் இந்தியாவுக்கு எதிராக தோல்வி தானே வந்து அடைஞ்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது இவருக்கு ஃபெயிலர்டு மார்ஷல் பதவி கொடுக்காம பாகிஸ்தானோட உயரிய பதவியான ஃபீல்டு மார்ஷல் பதவியை போய் கொடுக்கலாமா?
இதெல்லாம் பண்றது எதுக்கு தெரியுமா? பாகிஸ்தான் ஊரை ஏமாத்துறதுக்கான வேலை. நாங்களும் சாதிச்சிட்டோம் பாத்தீங்களா, எங்களோட இராணுவ தளபதி சிறப்பாக செயல்பட்டிருக்காரு, அதனால நாங்க வந்து அவரை கௌரவிப்போம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு சில வேலைகளை வந்து பாகிஸ்தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இதில் தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நிறைய வித்தியாசங்கள் வந்து இருக்கு. ஏன்னா நம்ம இந்தியாவும் வந்து நம்மளோட இராணுவ அதிகாரிகளுக்கு ஃபீல்ட் மார்ஷல் பொறுப்பு வந்து கொடுத்துருக்கோம். இதில் யாருக்கு நம்ம வந்து ஃபீல்ட் மார்ஷல் பொறுப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்னா சாம் மான்சோ அப்படின்றவருக்கு வந்து ஃபீல்ட் மார்ஷல் பதவி வந்து கொடுத்துருக்கோங்க. அவர் வந்து 1971 வாரில் வந்து ஒரு முக்கிய அதிகாரியாக வந்து செயல்பட்டார். மனுஷன் வந்து எக்கச்சக்க வியூகங்களை வந்து போட்டு கொடுத்தாரு. அந்த ஒரு போரில் வெற்றி பெற்றதுக்காண்டி தான் நம்ம வந்து அவருக்கு ஃபீல்ட் மார்ஷல் பதவி வந்து கொடுத்தோம். ஆனால் பாகிஸ்தான் என்ன பண்ணியிருக்காங்க, போரில் தோத்தது வெளியே தெரியாமல் இருக்கக்கூடாது, இந்தியா கிட்ட வாங்கின அடி வெளியே தெரியாமல் இருக்கணும், அதனால நாங்கள் வந்து அவருக்கு வந்து இந்த ப்ரொமோஷனை வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ப்ரொமோஷனை கொடுத்து ஊரை ஏமாத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இவங்க கொடுத்ததுக்கான காரணமே இதுதான். பாகிஸ்தான் இராணுவ தளபதியான அசீம் முனீரோட பேர் டோட்டல் டேமேஜ் ஆயிடுச்சு. ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையப்ப அவர் காணாமல் போயிட்டாரு, அவர் எங்கே போனார்னே தெரியல அப்படின்னு பாகிஸ்தான் இராணுவத்துக்கு எக்கச்சக்கமான விமர்சனங்கள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்படி இருக்கும்போது இதே மாதிரியே வந்து போனால் பாகிஸ்தான் இராணுவம் மேலே இருக்கிற நம்பகத்தன்மை வந்து மக்கள்கிட்ட வந்து குறைஞ்சிரும். அதனால எப்படியாவது அந்த நம்பகத்தன்மையை திரும்ப ரீபில்ட் பண்ணணும் அப்படின்னா இது மாதிரி பாகிஸ்தான் இராணுவத்தோட உயரிய பதவியை வந்து அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த உயரிய பதவியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறமாவது ஏதாவது வந்து அதுக்கு தகுந்தாப்புல பண்ணுறாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.